கை நீட்டி காசு வாங்கிட்டமேன்னு அவங்களுக்கே ஓட்டும் போட்டு நாணயத்தை காப்பாத்துறீங்க. ஆனா அதனால அழிய போறது ஜனநாயகம். அண்ணா, யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
யாரு நானுங்களா? என்னங்க மடத்தனமான கேள்வியா இருக்குது. எங்க அப்பன் காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா ஒரே கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பரம்பரை பரம்பரையா ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுவோங்கிறது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்ல, ரொம்ப கேவலமான விஷயம். இப்படி யோசிக்காம ஓட்டு போடுறதால பாதிக்கப்படுறது நீங்க மட்டும் இல்ல, இந்த சொசைட்டியும் தான். தல, உங்க ஓட்டு எந்த கட்சிக்கு?
எங்க தொகுதியில என் ஜாதிக்காரர் தான் நிக்கிறாரு. என் ஜாதிக்காருக்கு ஓட்டு போடலைன்னா சொந்த பந்தத்துல ஒரு பையன் மதிக்க மாட்டான். அதனால என் ஓட்டு என் ஜாதிக்காருக்கு தாங்க.
என் ஜாதிக்காரனுக்கு தான் என் ஓட்டுன்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் இங்க ஜாதியை ஒழிக்கவே முடியாது. சிந்திச்சு ஓட்டு போடுங்க. பாஸ், உங்க ஓட்டு யாருக்கு?
எப்படியும் பெரும்பான்மை இருக்கிற கட்சி தான் ஜெயிக்க போகுது. எதுக்கு என் ஓட்டை வீணாக்கணும்? ஜெயிக்கிற கட்சிக்கே ஓட்டு போட்டுருவோம்.
கருத்து கணிப்புகளை நம்பி சிந்திக்காம ஓட்டு போடுறதால சீரழிய போறது நாம தான். ப்ரோ, ஓட்டு போட ஊருக்கு போல?
ஓட்டு போடுறதுக்கெல்லாம் மெனக்கட்டு ஊருக்கா போக முடியும்? பொழப்பு கெட்டு போயிடாது.
ஒரு நாள் பொழப்பு கெடுதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா 5 வருஷத்துல பொழப்பே இல்லாத சூழ்நிலை கூட இங்க உருவாகும். இது வெறும் மையல்ல, ஆளுமை.